தற்காப்பு அமைச்சு மற்றும் கல்வி அமைச்சு ஒருங்கிணைப்பில் அடுத்த ஆண்டு தொடங்கும் P L K N மூன்று தேசிய சேவை பயிற்சியை மேற்கொள்ள பள்ளிகளில் கேடட் பயிற்சி பெற்ற மாணவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். தேசியம் மீதான மன்றத்தின் நிர்வாக வாரிய கூட்டத்தில் அம்முடிவு எடுக்கப்பட்டதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். துணை பிரதமர் டத்தோஸ்ரீ ஃபடிலா யூசுப், உயர்கல்வி அமைச்சர் டத்தோஸ்ரீ ஜாம்ரி அப்துல் காடிர், கல்வி அமைச்சர் ஃபட்லினா சீடேக் உள்ளிட்டோர் அக்கூட்டத்தில் பங்கேற்றனர். P L K N மூன்று பயிற்சி திட்டம் கவனமாகவும் கால மாற்றத்திற்கு ஏற்ற அணுகுமுறையிலும் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் அக்கூட்டத்தில் தாம் அறிவுறுத்தியதாக அவர் சொன்னார். ஒவ்வொரு மலேசியருக்கும் மிகவும் முக்கியமான தேசத்தின் அர்த்தத்தை பற்றிய புரிதலையும் உணர்வையும் கட்டி எழுப்புவதற்கான திட்டத்தின் மேம்பாடு குறித்தும் பிரதமருக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. அத்திட்டத்தின் வாயிலாக வாழ்க்கையின் தடைகளை தாங்கக்கூடிய மற்றும் பொறுப்பான மலேசிய குடிமக்களாக நாட்டிற்கு பங்களிக்கக்கூடிய இளம் மலேசிய தலைமுறையை உருவாக்க முடியும் என்றார் அவர். P L K N மூன்று அமலாக்கத்தை சோதனை செய்து பார்க்கும் வகையில் ஜனவரி பனிரெண்டாம் தேதி தொடங்கி இரண்டு வாரங்களுக்கு இருநூறு ஆண்கள் தன்னார்வ முறையில் பயிற்சியில் ஈடுபட உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. Facebook, Instagram, WhatsApp உள்ளிட்ட சமூக ஊடகங்கள் திடீர் தொழில்நுட்ப கோளாறுக்கு உள்ளானதால் அவற்றின் தாய் நிறுவனமான மேத்தா பயனர்களிடம் மன்னிப்பு கோரியுள்ளது. ஏற்பட்ட அசௌகரியத்துக்கு வருந்துவதாகவும் தனது எக்ஸ் தளத்தில் மேத்தா தெரிவித்தது. அக்கோளாறு தொன்னூற்று ஒன்பது விழுக்காடு சரி செய்யப்பட்டுவிட்டது. கடைசி கட்ட பரிசோதனைகள் மட்டுமே எஞ்சியிருக்கின்றன. பொறுமைக்கு நன்றி என ஒரு மணி நேரத்திற்கு முன்னர் வெளியிட்ட பதிவில் அந்நிறுவனம் கூறியது. Facebook சேவை தடங்கள் குறித்து மட்டுமே அமெரிக்காவில் ஒரு லட்சம் பயனர்கள் முன்னதாக புகார் அளித்தனர். உலக அளவிலும் பல்லாயிரக்கணக்கானோர் மேத்தாவின் இதர சமூக ஊடக தடங்கள் குறித்து அதிருப்தி தெரிவித்திருந்தனர். இவ்வாண்டு தொடக்கத்தில் இதே போன்ற தொழில்நுட்ப கோளாறினால் உலகளவில் Facebook மற்றும் Instagram சேவைகள் பெருமளவில் பாதிக்கப்பட்டன. பிறகு கடந்த அக்டோபரிலும் அவை பிரச்சனையை எதிர்நோக்கின. எனினும் ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே கோளாறுகள் சரி செய்யப்பட்டன. பி டபிள்யூ எஃப் எனப்படும் அனைத்துலக பூப்பந்து சம்மேளனத்தின் உலக இறுதித் தொடர் போட்டியின் முதல் ஆட்டத்தில் நாட்டின் லீ ஜி ஜியா அணிந்திருந்த ஜெர்சியில் தேசிய கொடி தலைகீழாக அச்சிடப்பட்ட சம்பவம் சர்ச்சையாகியுள்ளது. இதையடுத்து லீ ஜி ஜியாவின் நிதி ஆதரவாளரான விக்டர் மலேசியா அத்தவற்றுக்காக மலேசிய மக்களிடமும் ஜி ஜியாவிடமும் மன்னிப்பு கோரி வருத்தமும் தெரிவித்துள்ளது.
ஜாலூர் கெமிலாங் இந்நாட்டு மக்களின் பெருமைமிகு அடையாளமாகும். எனவே அது வேண்டுமென்றே செய்யப்பட்டதல்ல, கவனக்குறைவால் தற்செயலாக நடந்தது. இனியும் அதுபோன்று நடக்காதிருக்க தங்களின் ஜெர்சிகள் அனைத்தையும் விரிவான சோதனைக்கு உட்படுத்தவும் அந்நிறுவனம் தனது எக்ஸ் தள பதிவில் உறுதியளித்தது. முன்னதாக தைவானின் சவு தியன்சேனை எதிர்த்து விளையாடிய போது லீ ஜிஜியா அணிந்திருந்த ஜெர்சியின் முன்புற இடப்பக்கத்தில் தலைகீழாக ஒட்டப்பட்டிருந்த மலேசிய கொடி தொலைக்காட்சி நேரலையில் தெளிவாக தெரிந்தது. இதனால் சமூக வலைத்தளங்களில் கண்டனங்கள் எழுந்தன. ஏ குழுவுக்கான அந்த முதல் ஆட்டத்தில் லீ ஜிஜியா தியன்சேனை இருபத்தி ஒன்றுக்கு பதிமூன்று, இருபத்தி ஒன்றுக்கு பதினைந்து என நேரடி செட்களில் தோற்கடித்தார். அம்பாங் ஜெயா தாமான் செராசிண்டாவில் கேபிள் திருட்டு தொடர்பில் போலீசார் பத்து பேரை கைது செய்துள்ளனர். டெலிகாம் மலேசியாவின் கேபிள்கள் வெட்டப்பட்டு களவாடப்பட்டதாக செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி ஐம்பது வயது ஆடவர் புகார் அளித்திருந்தார். அன்றிலிருந்து நேற்று முன்தினம் வரை புக்கிட் ஜாலில், ரவாங் உள்ளிட்ட பல இடங்களில் போலீஸ் சோதனைகளை மேற்கொண்டது. அவற்றில் பதினெட்டு முதல் நாற்பத்தி நான்கு வயதிலான பத்து ஆடவர்கள் கைதாகியதாக அம்பாங் ஜெயா போலீஸ் தலைவர் துணை ஆணையர் முகமது அசாம் இஸ்மாயில் கூறினார். வெட்டப்பட்ட ஐம்பத்தி நான்கு டெலிகாம் மலேசியா கேபிள்கள், அவற்றை வெட்ட பயன்படுத்தப்பட்ட கருவிகள், மூன்று வாகனங்கள் உள்ளிட்டவையும் பறிமுதல் செய்யப்பட்டன. கேபிள்களை திருடி பழைய சாமான்களாக விற்று காசு பார்ப்பதே அக்கும்பலின் வேலை என அசாம் கூறினார். அக்கும்பல் ஏற்கனவே போதைப் பொருள் உள்ளிட்ட பல குற்றச் செயல்களில் ஈடுபட்டிருப்பதும் அம்பலமானது. டிசம்பர் பதிமூன்று வரை நான்கு நாட்களுக்கு அவர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். தன்னை ஒரு தனித்து வாழும் தந்தையாக காட்டிக்கொள்ள பெண் குழந்தையை உடன் வைத்துக் கொண்டே உணவு விநியோகிப்பில் ஈடுபட்டு மக்களிடத்தில் அனுதாபம் பெற முயன்ற ஆடவர் சீனாவில் கைது செய்யப்பட்டுள்ளார். அந்த கட்டுக்கதையை கூறியே சமூக ஊடகத்தில் சுமார் நான்கு லட்சம் பின் தொடர்பவர்களை அவர் பெற்றிருக்கிறார். தாய் கைவிட்டு விட்டதால் வேறு வழியின்றி உணவுகளை அனுப்ப வெளியே வேலைக்கு கிளம்பும் போது தம்முடனேயே குழந்தையை கூட்டிச் செல்வதாக கூறி நூற்று கணக்கில் அவர் வீடியோக்களை பதிவேற்றியுள்ளார். கலங்காதவர் மனம் கூட கலங்கிவிடும் அளவுக்கு அந்த வீடியோக்கள் பெரும் அனுதாப அலையையே உருவாக்கிவிட்டன. மகளுக்கு ஒரு நாளைக்காவது வாய்க்கு ருசியாக உணவு வாங்கித்தர வேண்டி ஒரே நாளில் நாற்பத்தி மூன்று உணவு ஆர்டர்களை அனுப்பி நூற்று எண்பத்து மூன்று ரிங்கிட்டை சம்பாதித்ததாக ஒரு வீடியோவில் அவர் குறிப்பிட்டுள்ளார். வைரலான இன்னொரு வீடியோவில் வேலையின் போது மகளின் முகத்தில் தற்செயலாக காயம் ஏற்பட்டதாகவும் கூறி அனுதாபத்தை குவித்து விட்டார். போதா குறைக்கு தனது பிள்ளையின் வாழ்வாதாரத்தை முன்வைத்து இணைய விற்பனையிலும் அவ்வாடவர் நல்ல சம்பாத்தியத்தை பார்த்துள்ளார். ஆனால் அவ்வாடவர் உணவு அனுப்பும் வேலை செய்யவில்லை. அவர் தனித்து வாழும் தந்தையும் அல்ல என்ற உண்மையை போலீஸ் அண்மையில் தான் கண்டுபிடித்தது. குழந்தையை தாய் கைவிட்டதாக கூறியதும் கட்டுக்கதையே. மூவரும் மகிழ்ச்சியாகவே வாழ்ந்து வருகின்றனர். பொது அமைதியை குலைத்ததன் பேரில் அவ்வாடவரை பத்து நாள் காவலில் வைக்கவும் அபராதம் விதிக்கவும் போலீஸ் உத்தேசித்துள்ளது. அந்த அனுதாப வீடியோக்களை நம்பி அவரை வைரலாக்கிய சீன வலைத்தளவாசிகள் அதிர்ச்சியில் உறைந்து போயுள்ளனர்.
மலாக்கா குவாலலிங்கியில் உள்ள மலேசிய மீன்வள மேம்பாட்டுத்துறை அலுவலகத்தின் கால்வாயில் இருநூறு கிலோகிராம் எடையிலான ஒரு பெரிய உப்பு நீர் முதலை பிடிபட்டுள்ளது. கால்வாயில் முதலை சிக்கிக் கொண்டதாக நேற்று காலை ஏழு மணி அளவில் வனவிலங்கு மற்றும் தேசிய பூங்காக்கள் துறையான பெர்ஹிலித்தானுக்கு தகவல் கிடைத்தது. சம்பவ இடம் விரைந்த அதிகாரிகள் பொது தற்காப்பு படை உதவியோடு மூன்று புள்ளி மூன்று மீட்டர் நீளமுள்ள அந்த ஆண் முதலையை பிடித்தனர். சுங்காய் லிங்கி ஆற்றிலிருந்து வந்திருக்கலாம் என நம்பப்படும் அம்முதலையின் உடல்நிலை சீராக உள்ளது. எனினும் பிடிபட்ட போது அதற்கு காயம் ஏதும் ஏற்பட்டதா என்பதை கண்டறிய மேற்கொண்டு சோதனைகள் நடத்தப்படும் என பெர்ஹிலித்தான் அதிகாரிகள் கூறினர்.